கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்குள்ளே சந்தோஷம் அடைகிறேன். ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே ஆமை இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு ஏலி, சமாதானத்தோடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார். அன்னாள் என்ற ஒரு ஸ்திரீ தேவ சமூகத்திலே கண்ணீரோடு ஆமை தேவ பாதத்தில் அமர்ந்திருந்ததை ஆமை இந்த ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். பாருங்கள், மிகுந்த ஒரு வேதனையோடு, குழந்தை இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு வேதனையோடு, ஒரு கண்ணீரின் அனுபவத்தோடு அவள் தேவ சமூகத்திலே அமர்ந்து உட்கார்ந்திருந்தாள். அப்படி தேவ சமூகத்திலே பொருத்தனையோடு மனம் கசந்து அழுது கொண்டிருந்த இந்த அன்னாளை பார்த்து ஆமை தேவ மனுஷனாகிய ஏலியை கொண்டு கர்த்தர் சொல்லும் போது ஆமை இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை ஆண்டவர் ஆமை கொடுக்கிறார். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்துல கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை. இஸ்ரவேலின் தேவனிடத்துல எந்த விண்ணப்பத்தை நீ வைத்தாயோ அந்த விண்ணப்பத்தை அவர் உனக்கு நிறைவேற்றுவாராக என்று ஒரு வாழ்த்துதலை அந்த ஏலி என்று சொல்லக்கூடிய அந்த ஆசாரியன் அந்த அன்னாளை பார்த்து சொல்லுகிறான். பாருங்கள், ஆமையின் ஸ்தோத்திரம். எவ்வளவு மகிமையான ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை நாம் கேட்ட கேட்கிறோம். பாருங்கள், மனம் கசந்து வேதனையோடு இருந்த அந்த ஸ்திரீக்கு ஆமை ஸ்தோத்திரம், ஒரு பக்கம் குடும்பத்தினருடைய நிந்தை, இன்னொரு பக்கம் ஆமை வெளி உலகத்தினுடைய நிந்தை, இப்படிப்பட்ட சூழ்நிலையில கண்ணீரோடு வந்த அவளுடைய வாழ்க்கையில ஒரு தேவ மனுஷனுடைய வாயிலிருந்து வர வரக்கூடிய அந்த ஆசீர்வாதமான வார்த்தை அவளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தையும் மகிழ்ச்சியும் கொண்டு வந்தது. இந்த காலை வேளையில ஆண்டவர் நிச்சயமாய் உங்கள் விண்ணப்பத்திற்கும் பதில் தருவார். ஆமே ஸ்தோத்திரம். எந்தெந்த காரியங்களை தேவ சமூகத்தில வாஞ்சித்து கண்ணீரோடு ஆண்டவருடைய சமூகத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் கேட்கிற விண்ணப்பங்களை அவர் உங்கள் வாழ்க்கையில நிறைவேற்றுவாராக என்று நான் இந்த காலை வேளையில உங்களை வாழ்த்துகிறேன். நிச்சயமாக உங்கள் விண்ணப்பங்களுக்கு அவர் பதில் தந்து ஆமே ஸ்தோத்திரம் அன்னாளுக்கு பதிலை கொடுத்த ஆண்டவர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்து உங்களை நடத்துவதற்கு அவர் வல்லமை உள்ளவர். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். நிச்சயமாய் உங்கள் விண்ணப்பங்கள் கேட்கப்பட்டு நீங்கள் தேசத்தின் மத்தியிலே சாட்சியாய் மாறுவீர்கள். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளினாலே ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆமை இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படி ஆண்டவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்ற அந்த வார்த்தை ஆமை அவளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தையும் ஆமை அவள் ஆமை ஜெபத்தின் விண்ணப்பத்திற்கு பதிலையும் கொடுத்ததானால் இன்றைக்கும் ஆண்டவர் இந்த காலை வேளையில தேவ சமூகத்துல தம்முடைய பிள்ளைகள் விண்ணப்பத்தோடு கேட்கிற எல்லா காரியங்களையும் பெற்றுக்கொள்வார்களாக என்று நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அப்பா, எந்தெந்த சூழ்நிலையில கண்ணீரின் மத்தியில உம்முடைய பிள்ளைகள் காணப்பட்டாலும் அதில் கர்த்தர் விடுதலை கொடுத்து மகிழ்ச்சியோடு நடத்துங்க. ஒரு குறைவில்லாதபடி கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் தந்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.